உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
அன்புள்ள ஓம் சரவணபவ யூடியூப் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் தற்போது புத்தாண்டு பலன்களை கூற உள்ளேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பிறக்க உள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் எப்படி இருக்கும் என தற்போது உங்களிடம் தெள்ளத் தெளிவாகவும் விளக்கமாகவும் கூற உள்ளேன். கன்னி ராசி நேயர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு உங்களுக்கு எப்படி இருக்கும் என பார்க்கின்ற பொழுது, புதனின் ராசியில் பிறந்த உங்களுக்கு ஒரு ராசியில் நீண்ட காலம் தங்கும் கிரகமான சனி பகவான் தற்போது உங்கள் ராசிக்கு பஞ்சமஸ்தானமான ஐந்தில் சஞ்சரிக்கிறார். திருக்கணித சித்தாந்தப்படி பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் உங்கள் ராசிக்கு ருண ரோகஸ்தானமான ஆறாம் வீட்டில் ஆட்சி பெற்று பலமாக சஞ்சரிக்க உள்ளார். சனிக்கு ஆறாம் வீடு என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு உன்னதமான ஸ்தானமாகும். ஆறில் சனி சஞ்சரிக்கின்ற பொழுது நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய அனைத்து முயற்சிகளுக்கும் ஒரு பரிபூர்ண வெற்றி கிடைக்கும். எடுத்த பணிகளில் சிறப்பாக செயல்படக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமும் அனுகூலங்களும் உண்டாகும். பண வரவுகள் மிக மிக நன்றாக இருக்கும். கொடுத்த வாக்குறுதிகளை எளிதில் நிறைவேற்ற முடியும். உடல் ஆரோக்கியமானது சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. தொழில் வியாபாரத்தில் நினைத்ததை சாதிக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டம் ஏற்படும். தொழில் வளர்ச்சிக்காக நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி தரும். நவீன கருவிகளை வாங்கக்கூடிய யோகமானது உங்களுக்கு உண்டு. நல்ல ஒரு திறமை வாய்ந்த வேலையாட்கள் உங்கள் தொழிலில் இணைவார்கள். நண்பர்கள் மூலமாக ஒரு வளமான பலன்களை பெறுவீர்கள். அரசு வழியில் நீங்கள் எதிர்பார்த்த உத்தரவுகளை வருகின்ற நாட்களில் பெற முடியும். தொழில் முன்னேற்றத்திற்காக நிலங்கள், கட்டடங்களை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டாகும். உங்களுக்கு இருந்த வம்பு வழக்குகள் பிரச்சனைக்கெல்லாம் கூட தற்போது ஒரு முடிவு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. ஒரு சிலருக்கு பார்த்தால் புதிய வீடு, மனை போன்றவற்றினை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வுகள் கிடைப்பது மட்டுமில்லாமல் உங்கள் திறமைக்கேற்ற நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். பயணங்கள் மூலமாக ஒரு வளமான பலன்கள் ஏற்படும். அதிகாரிகளுடைய ஆதரவானது மிக மிக சிறப்பாக இருக்கும்.
அடுத்து குறிப்பாக எதிர்பார்த்த இடமாற்றங்கள் கிடைக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தால் வெளியூரில் பணிபுரிந்தவர்களுக்கு விரும்பிய இடமாற்றங்கள் கிடைத்து குடும்பத்தோடு சேரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டாகும். நீண்ட நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்த ஒரு கௌரவமும் புகழும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. பிறருக்கு கொடுத்த வாக்குறுதிகளை எளிதில் நிறைவேற்றக்கூடிய ஒரு பலமும் வலிமையும் உண்டாகும். உங்கள் ராசிக்கு இந்த ஆண்டில் ஆண்டுகோள் என வர்ணிக்கப்படக்கூடிய குருவின் சஞ்சாரத்தை பார்க்கின்ற பொழுது இருபத்தி ரெண்டு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முடிய குருவானவர் சமசப்தமஸ்தானமான ஏழில் சஞ்சரிப்பது ஒரு அற்புதமான அமைப்பாகும். அதன் காரணமாக ஆண்டின் தொடக்கத்தில் முதல் நான்கு மாத காலத்தில் குடும்பத்தில் மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு நிகழ்ச்சிகளும் மங்களகரமான சுபகாரியங்களும் கைகூடக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. அடுத்து குறிப்பாக உங்களுக்கு கணவன் மனைவியிடையே ஒரு அந்யோன்யம், பிள்ளைகள் வழியில் ஒரு மகிழ்ச்சி, சந்தோஷங்கள் எல்லாம் கூட ஆண்டின் தொடக்கத்தில் ஏற்படக்கூடிய ஒரு அதிர்ஷ்டங்கள் இருக்கிறது. ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு பிறகு குருவானவர் எட்டில் சஞ்சரிக்கக்கூடிய காலத்தில் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் சற்று சிக்கனத்தோடு இருப்பது நல்லது. ஒரு சில சிறு சிறு தடைகள் இருந்தாலும் சனியின் சாதக சஞ்சாரத்தால் எதையும் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு பலமானது உங்களுக்கு உண்டாகும். அதிக முதலீடுகள் கொண்ட செயல்களில் ஏப்ரலுக்கு பிறகு சற்று கவனத்தோடும் பொறுமையோடும் செயல்பட்டால் எதையும் எதிர்கொள்ளக்கூடிய பலமானது உங்களுக்கு ஏற்படும். குறிப்பாக நெருங்கியவர்களை அனுசரித்து சென்றால் ஒரு மிகச்சிறப்பான பலன்களை அடைய முடியும். சர்பகிரகமான ராகு கேதுவின் சஞ்சாரத்தை பார்க்கின்ற பொழுது கேது ரெண்டிலும் ராகு எட்டிலும் முப்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முடிய சஞ்சரிக்கின்றனர். அதுக்கு பிறகு கேது ஜென்ம ராசியிலும் ஏழாம் வீட்டில் ராகுவும் சஞ்சாரம் செய்ய இருக்கிறது. இதன் காரணமாக நெருங்கியவர்களிடம் விட்டு கொடுத்து செல்வது, பேச்சில் சற்று பொறுமையோடு இருப்பது, கணவன் மனைவியிடையே ஒருவருக்கொருவர் அனுசரித்து செல்வது மிக மிக நல்லது. குறிப்பாக எட்டாம் வீட்டில் ராகு சஞ்சரிப்பதால் வண்டி வாகனங்களில் செல்கின்ற போது சற்று பொறுமையோடு இருப்பது, ஆரோக்கியம் சிறப்பாக இருப்பதற்காக இயற்கை உணவுகளை உட்கொள்வது மிக மிக நல்லது. குறிப்பாக இந்த சர்பகிரக சஞ்சாரம், குருவின் சஞ்சாரமானது ஏப்ரலுக்கு பிறகு சுமாராக இருப்பதால் சிறு சிறு சிக்கல்கள் வந்தாலும் சனி சாதகமாக சஞ்சரிப்பதால் எதையும் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு பலமும் வலிமையும் உங்களுக்கு உண்டாகும். ஒரு பெரியவர்களுடைய ஆசையானது உங்களுக்கு தக்க நேரத்தில் கிடைத்து குடும்பத்தில் நிம்மதியும் மகிழ்ச்சியும் ஏற்படும். ஆஞ்சநேய வழிபாடு மேற்கொள்வது, உடல் ஊனமுற்றவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்வது, துர்க்கை வழிபாடு மேற்கொள்வது, குறிப்பாக பார்க்கின்ற பொழுது விநாயகர் வழிபாடு மேற்கொள்வதன் மூலமாக ஒரு வளமான பலன்களை நீங்கள் வருகின்ற நாட்களில் அடைய முடியும். நேயர்களே, இதுவரை கன்னி ராசிக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுக்கான புத்தாண்டு பலன்களை கூறினேன். மற்ற ராசிகளுக்கான புத்தாண்டு பலன்களை அறிந்து கொள்வதற்கு உங்களது omsaravanabhava யூடியூப் சேனலை பாருங்கள்.